வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு மாத கிரகங்கள் இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து ஆஹ் செகண்ட் பிப்டீன் டேஸ்க்கு, அதாவது ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் பதினோராம் இடமான காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா வரு மாத கிரகங்கள் பாக்யஸ்தானத்திலிருந்து அடுத்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பர்களுக்கும். ஒரு கெடுமை க கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த ஆறுலையும் எட்டுலையும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது. அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக சப்ஸ்கிரைப் பண்ண முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போதுமே ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படின்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். லாங் டேர்ம் டார்கெட் அப்படின்றது அதிகப்படியாக வச்சிருப்பாங்க. அதிகப்படியாக பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடியவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பேக் அண்ட் டேட்டா ஒர்க்ஸ் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப பிரில்லியண்டா அதுல செயல்பட்டு அதுல எல்லாம் ஒரு கௌரவமான ஒரு அங்கீகாரம் பெறுவதற்குண்டான ஒரு அமைப்பை உடையவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா ஜனவரி மாதத்துல கொஞ்சம் ஒரு தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்குண்டான ஒரு டைம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு, தேவையில்லாத ஒரு ஆஹ் மன அழுத்தங்கள், இது எல்லாமே இந்த ஜனவரி மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடும். ஏன்னா இவர்களினுடைய ஃபர்ஸ்ட் டேவே, அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியே பாத்தீங்கன்னா சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் கெட்டு ஒரு சில தேவையில்லாத ஒரு ஆஹ் ஆடம்பர ஒரு விஷயங்கள்ல ஈடுபடுறதுனால சில லாஸ், அதாவது ஒரு விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். ஏன்னா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த சந்திரன் பாத்தீங்கன்னா விரய, அதாவது குடும்ப ஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும். எப்போதுமே இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த காசு செலவு பண்றதுல கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஒரு சிக்கனம் அப்படின்றத கடைபிடிக்க மாட்டாங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா அதிகப்படியாக ஒரு எக்ஸ்பென்சிவாக சில செலவுகளை செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதுல இந்த வருடம் ஆரம்பிக்கக்கூடிய டயத்துல ரொம்ப கிராண்டா சில செலிப்ரேஷன் பண்றது, சில பேர் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக விரைய செலவுகளை வச்சுக்கிறது, எந்த விதமான ஒரு ஆஹ் எதுவுமே இல்லாம அந்த செலவுகளை போய் பண்ணிட்டு வர, தேவையில்லாமல் அந்த செலவுகளை பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதே சமயத்துல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பலன் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை எட்டாம் இடத்திற்கு அப்படியே டிரான்ஸ்பர் ஆகுது. அதுல உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் இருக்கிறதுனால சில கடன் பிரச்சனைகள்ல இந்த மாதம் சிக்கி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இந்த மாதத்துல நீங்க ரொம்ப கேர்லெஸ்ஸா சில கிரெடிட் கார்ட்ஸ் லோன்ஸோ இல்ல இஎம்ஐ லோனோ கட்ட தவறிட்டீங்க அப்படின்னா அது அப்படியே கட்ட முடியாம உங்களுக்கு அது அப்படியே உங்களுக்கு ஓவர் ஹெட்டா ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால யாராக இருந்தாலும் மிதுன ராசி என்பர்கள் உங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டுக்கு உண்டான செலவுகளை முதல்ல செஞ்சுட்டு அதுக்கப்புறமா விரைய செலவுகளை செய்யறது தான் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்துல அந்த கிரெடிட் கார்டு அமௌண்ட் நீங்க பே பண்ணாம உங்களுடைய பர்சனல் செலவுகள்ல ஏதாவது ஒரு லக்ஸுரியான ஒரு விஷயங்கள் நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதனால சில மன வருத்தங்களும் தேவையில்லாத சண்டைகளும் குடும்பத்துல சச்சரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால இந்த பதிவை பாக்குறவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக மிதுன ராசி என்பவர்கள் இந்த ஜனவரி மாதத்துல கொஞ்சம் கடன் பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கிறதுக்கு சில செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். பண்ணல அப்படின்னா ஏதாவது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விவாகரத்து வழக்குகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு திடீர்னு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன் மேடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாதம் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரியான சில குண்டுகள்லாம் தூக்கி போடுறீங்களே, எங்களுக்கு நல்லா இருக்கணுமா வாழ்க்கை, ஏன்னா இப்பதான் நாங்க ஓரளவுக்கு ஒரு சமாதானமாகி வந்திருக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவுல உங்களுக்கு நெகட்டிவா போய் முடியறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த செவ்வாய் அப்படின்ற கிரகம் உச்சமாக இருக்கு. அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு சொந்தக்காரர். அதாவது பிரிவு, கடன், நோய், எதிரி இந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு உண்டான கிரகம் ஆறாம் இட எட்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க சாதாரணமா பேசினா கூட அந்த இடத்துல ஏதாவது ஒரு வஞ்சகம் வச்சு பேசிட்டீங்க அப்படின்னா உங்க மேல பழி போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு வேலை சுமைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம், உயரதிகாரிகள்னால சில தொந்தரவுகள்லாம் வருவதற்குண்டான ஒரு தருணம். இதனால இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த உத்தியோகத்துல மிகப்பெரிய அளவு கவனத்துடனும் தேவையில்லாத மற்றவர்களினுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த மாதம் எங்களுக்கு அப்ப எந்த இடத்துல ஒரு நல்லது நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலேயே பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரத்தன்மையாக இருக்கிறார். அதனால உங்களுக்கு இடமாற்றங்கள் அமைவது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க ஒரு வேலை ரீதியாகவோ ஒரு பிசினஸ் ரீதியா பிசினஸ் ரீதியாக நீங்க ஒரு அலைச்சலை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் த தவிர்ப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து மாணவ பருவங்கள் ஹார்ட் ஒர்க் அப்படின்றது கண்டிப்பா பண்ணணும். இந்த ஜனவரி மாதம் எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் எக்ஸாமுக்கு போனேன்னா நல்லா எனக்கு அந்த எனக்கு கிளாஸ்ல நடத்துனதை வச்சு நான் நல்லா எழுதிடுவேன் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா இல்லாமல் அங்க நீங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய அங்க இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க இன்னும் நல்லா ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகும்போது அது நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை பாத்தீங்கன்னா பிசினஸ் சம்பந்தப்பட்ட ஸ்லோ மூவ்மெண்ட் அப்படின்றத கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு வளர்ச்சி பாத்தீங்கன்னா உடனே ஒரு ஓவர் நைட்ல உங்களுக்கு எல்லா ஆர்டர்ஸும் இல்லாமல் ஒரு மாசத்துக்கு ஒரு ஆர்டர்ஸ், ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கிளையன்ஸே பாத்தீங்கன்னா அப்படியே தக்க வைத்துக் கொள்வதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான சில இடத்துல கொடுக்க போகுது. அதனால தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் வந்ததுன்னா அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா அதை பண்ணிக்கலாம். அதற்குண்டான சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது இந்த மாதத்துல போடக்கூடாது, ஜனவரி மாதத்துல போடக்கூடாது. அதுக்கு அடுத்த மாதம் நீங்க பண்ணினீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். புதிய தொழில் முயற்சிகள் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கூடாது. ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே இந்த மாதம் சஞ்சரிக்கிறதுனால புதிய தொழில் முயற்சிகள்லாம் இந்த மாதத்துல எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா அது லாஸ்ட்ல போய் முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இருக்கு. அடுத்து பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்னால மன ரீதியாக பாதிக்கப்படுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
அம்மா அப்பா அந்த மாதிரியான குடும்ப உறவுகள், தம்பி தங்கைகள், அண்ணன் அக்கா, இந்த மாதிரியாக அந்த கணவர், இந்த மாதிரியான உறவுகள்னால ஏதாவது ஒரு மன சஞ்சலங்களை அடைவதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மிதுன ராசி பெண்களுக்கு இருக்கு. அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஓவரா நீங்க ரியாக்ஷன் கொடுக்க கூடாது. நான் தான் பாசமா இருக்கிறேன், நான் தான் உங்ககிட்ட எல்லாமே செய்யறேன் அப்படின்ற மாதிரியான உங்க ரைட்ஸை நீங்க மற்றவர்கள் கிட்ட இடத்துல எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதனால சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக சில பலன்களை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள் இருக்குதா, இல்ல தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள் இருக்குதா, இந்த மாதிரியான சில பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாக்குறது நல்லது. அப்படி பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.